சரி தாய், ஏழுக்கு இறங்கி வாங்க. கூப்பிட்ட உடலுக்கு ஒரு வாக்கு தாய். அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். ரெட்டை வாக்கு உறுதி வாக்கு கொடுக்கணும். பிரச்சனையாத்தே இருக்குது. ஏழு பிரச்சனைக்கு பிரச்சனையிலே இருக்குது.
ஏழு.
அது என்ன பிரச்சனை ஆத்தா சொல்லட்டும். பிரச்சனைதே சரியா? வந்ததுக்கு எங்கள் ஆத்தா கிட்ட தேடி வந்ததுக்கு நல்லா இருக்கணும். உறுதி வாக்கு கொடுத்தா நல்லா கொடு. திரும்பவும் பிரச்சனை தான். உறுதியாக கொடுத்தா வந்துச்சு. ரெட்டவா கொடு, உறுதி விடு. ஆத்தா வந்து தீர்த்து வைப்பா. சரியாக்கா? வந்துச்சு. உறுதி விடுமா. முடங்கி கிடக்கு. ஏக்கா உள்ள எழுந்து நிற்கணும். நிற்கும்
இப்படி ஆயிருமா தாயே?
நிற்கும்னு சொல்லிட்டீல்ல. எனக்கு வந்து அம்மா வந்து சோவியில் வெத்தலையிலே பூராமே சொல்லி முடிச்சிடும். உங்கள் மன திருப்திக்காகத்தே வந்து அருளில் சொல்லுவாள். சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க. முடங்கி கிடக்கு பிள்ளை, பிள்ளைக்கு நேரம் சரியில்லை. சரியா? எல்லாமே இருக்குது. தாய்கிட்ட வந்துட்டீங்க, தாய் தீர்த்து வைக்கிறீன்னு இருக்கா. நான் வந்து இப்போ வெத்தலையில் பார்த்து சொல்கிறேன். அது வந்து உண்மையாக பொய்யான்றதை உங்களுக்கு தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லுங்க, தெரியாத விட்டுருவோம். சரியாக்கா? தாய் சரி தாய், கஷ்டம். கழுத்துக்கிட்டாலும் இருக்குது. பிள்ளை படுத்த படுக்கையில் இருக்கா கேக்கா? ஏன்னா ஒரு ஓரமாக படுத்த படுக்கையை காட்டுது. உண்மைதானா?
இப்போ வச்சிருக்கிறது தனி தான் தாக்குன்னு வச்சிருக்கோம்.
அது படுத்த படுக்கையில் காட்டுதுன்னு தெரியல. எனக்கு என்ன தெரியும்? ஆத்தா சொல்லத்தேனாக்கா நான் சொல்கிறேன். என் பிள்ளைக்கு ஓட்ட பொழப்புத்தே, கண்ணீருக்கு பஞ்சம் இல்லை. இப்படி கண்ணீராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? கண்ணீர் சரியான கண்ணீர் நேராகவே இல்லை. எல்லாமே போனலாத்தையும் போயிட்டு இருக்குது. தெய்வம் வரவே இல்லை வெத்தலைக்கு. தெய்வம் வரணும், தெய்வத்தை காணுமே. வாங்க, எங்கே தெய்வம் பாதி மறைஞ்சிட்டுல வரா. பெண் தெய்வம் வணங்குறீங்களாக்கா?
எல்லா தெய்வமும்
இல்லை உங்கள் குலசாமி என்ன?
கழுங்க கண்ணாரமுத்து கழுங்கன் கண்ணாரமுத்து ஏறி
ஆ, ஆண் தெய்வமா?
கழுங்க கண்ணாரமுத்து பெண் தெய்வம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, அது தெய்வம் வந்து முழுசாக வரலக்கா. சரியா?
ம்.
உங்கள் சாமி கையில் அருவா இருக்குமா?
நான் அந்த கோயிலுக்கு போனது
போனது இல்லை. சரி, என்ன அப்படி சரி, எது வந்தாலும் சரி. ம் சரி தாயி. ஆ, நன்றி கத்துறாங்களே. ஆத்தா அருளில் சொல்லுவா, உங்களுக்கு இப்போ திருப்தியாக சொல்லுவாங்க எங்கள் அம்மா. சரியா? தெய்வம் வந்து பாதியிலே வந்து பாதியை காணும். முழு தெய்வம் பிடிச்ச துண்ணுல நின்றுச்சுன்னா ஒத்தாசை இருக்குது. அவ குலசாமி தம்பிக்கு ம் ஊட்டி கொடுத்தா தெய்வ ஒத்தாசை இருக்குது. சரியாங்க்கா? சரி தாய் மரியாத்தா.